அனைவருக்கும் வணக்கம். Welcome to world village cookery channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தை அமாவாசைக்கு என்னென்ன வீட்டில் ரெசிபி செய்யலாம், எப்படி செய்யலாம் அப்படின்னு ஒரு வீடியோ ரெடி பண்ணிட்டு அதுக்காக எடிட்டிங் வேலையில் இருக்கிறேன். இந்த சமயத்தில் என்கிட்ட ஒரு நண்பர் ஒருத்தர் கேட்டார், தை அமாவாசைக்கு கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. இந்த கேள்வியை என்கிட்ட ஏன் கேட்டிருந்தார் அப்படின்னா, நான் மகாலய அமாவாசை அன்னைக்கு நீர்நிலைகளில் நிறைய பேர் தர்ப்பணம் கொடுக்கறதுனால பயங்கர கூட்டமாக இருக்கும். ஒரு நிம்மதியாக ஒரு அருமையான சூழலில் தர்ப்பணம் கொடுக்க முடியாத ஒரு சூழல் நிலவுதுன்றதுனால நான் எப்பவுமே பொதுவாக மகாளய அமாவாசைக்கு வீட்லேயே நம்மளுக்கு தெரிஞ்ச முறையில் சிம்பிளாக தண்ணியும் எள்ளும் வச்சு தர்ப்பணம் கொடுத்துட்டு நான் படைச்சிடுவேன். ஸோ அதை ஒரு வீடியோவாக போட்டிருந்தேன். அதுக்காக அவர் என்கிட்ட கேட்டிருந்தாரு, தை அமாவாசை அன்னைக்கும் தர்ப்பணம் கொடுக்கணுமா அப்படின்ட்டு. முதல்ல தெவசத்துக்கும் தர்ப்பணத்துக்கும் இருக்கிற வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கணும். தர்ப்பணம் என்பது வேறு, தெவசம் என்பது வேறு. தெவசம்ன்றது ஒரு குறிப்பிட்ட ஒருவர் யாருக்கு நம்ம தெவசம் கொடுக்குறோமோ அவங்க இறந்த மாதத்துல வர்ற திதி அன்னைக்கு. திதின்றது நட்சத்திரம். நட்சத்திரம் இருக்கிறவங்களுக்கு நட்சத்திரம், இல்லாதவங்களுக்கு திதி. ஸோ அந்த குறிப்பிட்ட ஒருவர் அம்மாவோ அப்பாவோ அண்ணனோ தம்பியோ யாருக்கு தெவசம் கொடுக்க போறோமோ அவங்க இறந்த மாதத்துல வர்ற திதி அன்னைக்கு பிராமணர்களை வீட்டுக்கு வரவழைச்சு முதல்ல ஹோமம் வளர்த்து முதல்ல தேவர்களை சாந்தப்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் 3 தர்ப வச்சு இறந்து போனவங்களையும் அவங்கள சார்ந்த முன்னோர்களையும் மானசீகமா வரவழைச்சு பிண்டம் வைத்து அவங்களுக்கு உணவாக கொடுப்பாங்க. அந்த பிண்டத்தை அதுக்கப்புறம் பசுக்கு தானமா கொடுத்துருவாங்க. இதற்கு பிறகு வீட்டுக்கு வந்த பிராமணருக்கு அரிசி, காய்கறிகள், அதுக்கப்புறம் தட்சணை வச்சு அவங்களுக்கு கொடுத்துட்டு வீட்டில் இருக்கிற எல்லாரும் அந்த பிராமணர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அதுக்கு பிறகுதான் வீட்டில் சமைக்கவே ஆரம்பிப்பாங்க. யாருக்கு தேவசம் கொடுக்குறோம்னு நினைக்கிறவங்களோ அவங்களுக்கு பிடித்தமான உணவுகளை வீட்டில் சமைச்சு நடுவீட்டில் வச்சு படைச்சி அந்த படைச்ச சாதத்தில் ஒரு பகுதியை காக்காக்கு வச்சு அதை காக்கா சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் வீட்டில் இருக்கிற எல்லாரும் சாப்பிடுவாங்க. இதுதான் தேவசம். இது ஒரு பெரிய ப்ராசஸ் தான், கொஞ்சம் செலவு பிடிக்கிற வேலையும் தான். வசதி இல்லாதவங்க அந்த ஊர்ல இருக்க நீர்நிலைகளுக்கு போய் நீரும் எள்ளும் வச்சு சிம்பிளா தர்ப்பணம் கொடுத்துட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துருவாங்க. இதுதான் தேவசத்துக்கும் தர்ப்பணத்துக்கும் இருக்கிற வித்தியாசம்.
இப்ப Thevasam கொடுக்கலைன்னா என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, பித்ரு தோஷம் பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நீங்க நினைச்ச காரியம் ஈடேறாது. ஸோ அதனால Thevasam கொடுக்கறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நம்ம இந்து சாஸ்திரத்துல இருக்குது. ஸோ Thevasam இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில அந்த குறிப்பிட்ட மாதத்துல அந்த திதியில பிராமணரை வர வச்சு செய்யறதுன்றது இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில சாத்தியம் இல்லாம போகுது நிறைய பேருக்கு. ஒரு சிலர் கொடுக்குறாங்க தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா பெரும்பாலான ஆட்களுக்கு அது வசதி படுறது இல்லை. அதனால அதுக்கு மாற்று ஏற்பாடா அந்த வருஷத்துல வர மகாலய அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுத்தோம் அப்படின்னா அந்த பித்ரு தோஷத்துல இருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு ஒரு மாற்று அல்டர்னேட்டிவா ஒரு வாய்ப்பு ஒன்று கொடுத்தாங்க. Devasamமும் கொடுக்க முடியல, மகாலய அமாவாசைக்கும் அதை தர்ப்பணம் கொடுக்க முடியல அப்படின்னா அதுக்கும் அல்டர்னேட்டிவா என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஆடி அமாவாசை இல்லைன்னா தை அமாவாசை, இந்த ரெண்டு அமாவாசையில ஏதாவது ஒரு அமாவாசைக்கு தர்ப்பணம் கொடுத்துடலாம் அப்படின்னு ஒரு அல்டர்னேட்டிவ், ஒன்று இல்லைன்னா ஒன்று, ஒன்று இல்லைன்னா ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் Thevasam கொடுக்குறீங்க ரெகுலராக அப்படின்னா நீங்கள் மகாலய அமாவாசையோ ஆடி அமாவாசையோ தை அமாவாசையை பற்றி கவலைப்படுறதில்ல. Devasamன்றது வந்து அன்னைக்கு குறிப்பிட்ட அந்த நட்சத்திரத்தை இறந்து போனவர்களுக்கு கொடுக்கறது. மகாலய அமாவாசைன்றது வந்து அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி இறந்து போன யாருக்கெல்லாம், தாத்தா பாட்டி யாருக்கு ஒன்னா சேர்த்து மொத்தமா கொடுக்கறது தான் வந்து மகாலய அமாவாசை. மற்ற அமாவாசைகள்லாம் அப்படிதான் கொடுப்பாங்க. ஸோ Devasamன்றது வேற, அமாவாசைகள்ல கொடுக்குற தர்ப்பணம்ன்றது வேற, ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது. ஸோ நீங்க வந்து Thevasam கொடுத்துருந்தீங்கன்னா இந்த 3 அமாவாசைகளை பத்தி கவலைப்பட தேவையில்லை. அமாவாசைக்கு வழக்கம் போல நம்ம எப்படி படைக்கிறோமோ அது மாதிரி படைச்சிட்டு காக்காக்கு சாதம் வடிச்சிட்டு அப்புறம் நம்ம சாப்பிட்டுடலாம். இந்த 3 அமாவாசை சிறப்பான அமாவாசைன்னு சொல்றாங்க இல்லையா? ஏன் இந்த 3 அமாவாசையை சிறப்பான அமாவாசைன்னு சொல்றாங்கன்னா, இந்த ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை மாசம் அமாவாசைக்கு நம்ம படைக்கிற உணவு வந்து பித்ருக்களுக்கு நேரடியா அந்த உணவு போய் சேரும் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் இது ஒரு 3மே சிறப்பான அமாவாசை. இந்த 3 அமாவாசைக்கு மட்டும் கொஞ்சம் சிறப்பான உணவு வீட்டில் செஞ்சு படைச்சிட்டு காக்காக்கு வச்சுட்டு சாப்பிடலாம். இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். இந்த விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். கூடிய சீக்கிரமா இன்னும் ஒரு 8 ஹவர் 10 ஹவருக்குள்ளார தை அமாவாசை அன்னைக்கு என்னென்ன செஞ்சு படைக்கலாம், அந்த ரெசிபிஸ் எப்படி செய்யலான்ற வீடியோ கண்டிப்பாக வரும், பாருங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் ஒன்று போடுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், பை.